Hi friends, இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு பொருளுக்கான அன்பாக்சிங் தான். ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இதில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு சூப்பரான வால் கிளாக் தான். இந்த வால் கிளாக் வந்து பார்த்திங்கன்னா ரெசினில் செஞ்ச வால் கிளாக். இதோட ஓவர்லைன், அதாவது ஓரத்தில் அந்த சுற்றி எட்ஜஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ப்ரிங்கிள் பண்ண கண்ணாடி துண்டு மாதிரி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க கோல்ட் கலரில். இதில் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு திக்ரோட மக்கா மதினாவோட பிக்சரோட உங்களுக்கு ரெசின் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வாலில் மாட்டுறதுக்கான ஹூக்கும் கொடுத்துருக்காங்க. நம்பர்ஸ்லாம் அரபிக் லெட்டரில் போட்டது அதில் ஹைலைட்டே. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான கீ செயின், அதில் ஒரு ஃபெதர் டைப்பில் பேக் சைடில் அதில் இருக்கக்கூடிய டிசைன் ஃபெதர் மாதிரியே இருக்குது. இது கீ செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், புக் மார்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு குட்டி கீ செயின் வச்சுருந்தாங்க. இதுவுமே ரெசினில் பண்ணது வித் ட்ரிபிள் கலரோட ஒரு சூப்பரான கீ செயின். நெக்ஸ்ட் இந்த ப்ராடக்ட் தான். இது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ப்ராடக்ட். இதோட எட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கோல்ட் கலரில் சூப்பராக டிசைன் இருந்தது. அதே மாதிரி இதோட பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் இருக்குது. இது நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டாவோ அல்லது நம்மளோட பீரோவில் கூட ஒட்டிக்கலாம். இதில் என்னோட பேரும் என் ஹஸ்பண்டோட பேரும் வச்சு நல்லா ஒரிஜினல் ஃப்ளவரில் ரெசின் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப பார்க்க சூப்பராக இருந்தது. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே செம்மையாக இருந்துச்சு. இந்த எல்லா ப்ராடக்ட்டையுமே நான் எம்எம் ரெசின் கிராஃப்ட் சிக்ஸ் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இவங்க இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் wall clock, key chain, wall decor photo frames, marriage thumb print, preservation, nikah booklet, nikah pen, fridge magnet, photo fridge magnet, hoop hanging, heart hanging, அது மட்டும் இல்லாமல் நேம் போர்ட், நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைலோட பேக் கேஸ் கூட புதுசாக இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னா எம்எம் ரெசன் கிராஃப்ட் சிக்ஸ் அப்படின்ற இன்ஸ்டா பேஜில் டிஎம் பண்ணுங்கள். அவங்களோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணுவாங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.